மேடம், எங்களுடைய படம் எத்தனை இருந்தாலும், அது மாதிரி அதே மாதிரி எங்கள் நிகழ்ச்சி எவ்வளோ இருந்தாலும் அண்ணாச்சி தொடர்ந்து எங்க கூட பயணிச்சிருக்காரு. ஸோ அவங்க அண்ணாச்சியோட அனுபவங்களை வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது மூலம் ட்ராவல் பண்ணுறாங்க. எங்களுக்கும் இதில் சிறிதளவு வெற்றி கிடைக்கிறது. அது பத்திரிகை துறையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து சினிமா துறையாக இருந்தாலும் சரி, அண்ணாச்சி வந்து நிறைய, அதாவது வெளியே தெரியாது, சமூக நிறைய பேர் சேர்ந்து வெளியே சமூக சேவை வெளியே தெரியாது. அண்ணாச்சி நிறைய சேவை பண்ணிட்டு இருக்காரு.
இது வாங்குறாங்க, பணத்தை வாங்குறாங்க, மைக்கில் கொடுத்து ரெண்டு வார்த்தை பேசுனா விட்டு ஓடுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து சேவை செய்பவர்கள் இங்க இருக்கிற எல்லாருமே அந்த சேவை மனப்பான்மையோடு இருப்பவர்கள் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஆனா சேவை மனப்பான்மையோடு இருப்பவர்கள் வந்து வெளியே தெரியாம இருப்போம், அப்படிதானே? என்ன உண்மை? ஆனா இப்பெல்லாம் வந்து அப்படி கிடையாது. பின்னாடி நாங்க கேமராவோட போய் சேவை பண்ணாதான் அது சேவை அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிறாங்க. மக்கள் கொண்டாடுறாங்க, தூக்கி தள்ள வச்சு ஆடுறாங்க. எனக்கு மட்டுமே ஒரு நாளைக்கு ஒரு 20 போன் வரும். சார், அவருடைய நம்பர் கிடைக்குமா சார்? சார், இவருடைய நம்பர் கிடைக்குமா? அப்போ நம்ம சேவை பண்றவர்கள் கூட வலது கை செய்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவர்கள்லாம் நமக்கு சொல்லி வளர்த்தாங்க.
நானும் இதுவரைக்கும் அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னொரு விஸ்வரூபம் ஒன்று எடுக்கலாம்னு சொல்லி ஒரு யோசனை இருக்கு. நாம நம்ம தமிழகம் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு நம்மால் இயன்ற ஒரு உதவியை செய்யணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு ட்ரஸ்ட் வச்சு இணைந்த கைகள் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கேன். இதுல எத்தனை பேருக்கு தெரியும்? லேசா கை தூக்க முடியுமா? யாருக்குமே தெரியாது இல்லையா? எப்படி ட்ரஸ்ட் நடத்துற பாருங்க. இது இப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம், இப்படிதான் பண்ணிருப்பீங்க. நீங்களும் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நிறைய பேரும் பண்ணியிருப்பீங்க. இதுவரைக்கும் அந்த இணைந்த கைகள் தெரியல அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். 6 வருடங்களாக இந்த இணைந்த கைகள் இந்த ட்ரஸ்ட் மூலமா என் வருமானத்திற்குள்ளாக நாம் சினிமாவில் சம்பாதிக்கிற அந்த பணத்திலிருந்து இதுவரைக்கும் அந்த 6 வருடங்களே வந்து வாங்க ஹீரோயின் வந்தாங்க. அந்த ஒரு 35ல இருந்து ஒரு 45 குடும்பங்களை தான் என்னால் வாழ வைக்க முடிஞ்சதே தவிர, இது யாருக்கா தெரியுமா? ஒரு 45 குடும்பங்கள் இன்னைக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னா அது நான் என்னுடைய ட்ரஸ்ட் மூலமா செய்த அந்த உதவி. நான் இன்னைக்கு பாலாண்ண சொன்னேன், ஆமா நீங்களும் ட்ரஸ்ட் வச்சிருக்கீங்களா? அப்படின்னு. ஆமா, சரிங்களா, நம்ம கூட நெருங்கி பழகிறவங்களுக்கு கூட நம்ம ட்ரஸ்ட் வச்சிருக்கோங்கிற விஷயமே தெரியல. அப்போ இன்றைய காலகட்டத்திற்கு என்ன தேவை அப்படின்னா, அதனால அங்க இருக்கக்கூடிய இந்த சாதனையாளர்கள் அத்தனை பேரையும் இந்த மாலை பொழுதில் மனதார வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் உங்களை இளைஞர்கள் ட்ரஸ்ட் மூலமாக சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீர தலைமுறை 9ஆம் ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு அனைவருக்கும் பாராட்டு மற்றும் விருது வழங்கும் விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இயக்குனர் பகவதி பாலா அவர்களையும், இமான் அண்ணாச்சி, தமிழ்நாட்டில் நிறைய பேர் சிரிக்க வைக்கிறதுக்கு இப்போ ஒரு ஆள் இருக்காருன்னா நம்ம இமான் அண்ணாச்சி தான். சின்ன குழந்தைகளுக்கு பெரியவங்க வரைக்கும். ஸோ அவரையும் வரவேற்று இந்த நிகழ்ச்சி காலையிலிருந்து மருத்துவ முகாம் மற்றும் உணவு அருந்துதல் இப்போது நிகழ்ச்சிக்கு வந்திருக்கு. இது படிப்படியாக சிறப்பான நிகழ்ச்சி. பகவதி பாலா அவருடைய முயற்சி பெரிய முயற்சி. ஏன்னா ஒரு பத்திரிகையை நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. சின்ன சின்ன நிருபர்கள் தான் நிறைய பேர். நம்ம கிட்ட யாருக்குமே வந்து சம்பளம் கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்களுக்கு வர குறுஞ்செய்திகளை அவருக்கு அனுப்புறோம். அது வந்து ஒரு பத்திரிகையா வெளியே வருது. அப்புறம் அது மூலியமா ஒரு TV channel, WhatsApp TV channel மூலியமா இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனத்தை வந்து ஒருங்கிணைச்சு இதுல வந்து விருது வழங்கும் விழா வந்து கொண்டு வந்திருக்காருன்னா அவருடைய உழைப்புக்கு அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கர்ம வீரர் காமராஜர் விருது வழங்கப்படுகிறது. திரு.